பிரபல ஆன்மீக பாடகி மைதிலி தாக்கூர் ஹிந்தி, போஜ்புரி, தமிழ் என பல மொழிகளில் ஆன்மீக பாடல்கள் பாடி புகழ் பெற்றவர். இவருக்கு பிரதமர் மோடியே ரசிகர் என்றால் பார்த்துக் கொள்ளுங்கள். டெல்லியில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் அவர் கலாச்சார தூதர் விருது வழங்கி பாராட்டினார். இந்நிலையில் கடந்த அக்டோபர் பதினான்காம் தேதி அவர் பாரதிய ஜனதா கட்சியில் சேர்ந்தார். மறுநாள் பீகாரின் அலிநகர் தொகுதி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டார். இருபத்தி ஐந்து வயதுடைய இளைஞி என்பதால் சுறுசுறுப்புடன் விறுவிறு பிரச்சாரம் செய்து சுமார் பதினோராயிரத்து எழுநூறு ஓட்டுகள் வித்தியாசத்தில் ஆர்ஜேடி வேட்பாளர் வினோத் மிஸ்ராவை தோற்கடித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபது தேர்தலில் சுமார் மூன்றாயிரத்து நூற்று ஒரு ஓட்டுகள் வித்தியாசத்தில் வினோத் மிஸ்ரா தோல்வியடைந்தார். இந்த முறை புதிய வேட்பாளரை எளிதில் வென்றுவிடலாம் என தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டார். இரண்டாயிரத்தி எட்டில் உருவான அலிநகர் தொகுதியில் இதுவரை பாரதிய ஜனதா கட்சி ஒரு முறை கூட வெற்றி பெற்றதில்லை என்பதும் அவருக்கு கூடுதல் நம்பிக்கையினை கொடுத்திருந்தது. ஆனால் நேற்று ஓட்டு எண்ணிக்கை துவங்கியதில் இருந்தே மைதிலி முன்னிலை பெற தொடங்கினார். ஒரு சுற்றில் கூட அவர் பின்தங்கவில்லை. இந்த வெற்றி குறித்து அவர் கூறும்பொழுது, இது கனவு போல் இருக்கிறது. என்னிடம் மக்கள் நிறைய எதிர்பார்க்கின்றனர் என்பதையே தேர்தல் முடிவு காட்டுகிறது என்று கூறினார். மேலும் தொகுதி மக்களுக்கு அவர்களின் மக்களைப் போல் இருந்து சேவை செய்வேன். முதல் முறையாக சட்டமன்ற உறுப்பினராக ஆகிறேன். என்னால் முடிந்ததை சிறப்பாக செய்வேன் என மைதிலி தாக்கூர் தெரிவித்துள்ளார். மாநிலத்திலேயே மிக குறைந்த வயதில் சட்டமன்ற உறுப்பினராக ஆகப் போகும் அதிர்ஷ்டத்தையும் மைதிலி தாக்கூர் பெற உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.